என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஷீரடி பயணம் ரொம்ப சிறப்பாக நடந்தது சாய்ராம். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றி நன்றிகள். உண்மையிலே இந்த அனுபவத்தை நான் ஒரு வீடியோலாம் சொல்லவே முடியாது. நிறைய அனுபவங்கள், நிறைய விஷயங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தார் இந்த ரெண்டு நாளில். முதல்ல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம பேசிடலாம். நம்மளுடைய இந்த பயணத்தின் போது சாய் சகோதர சகோதரிகளோட கர்ம வினைகளை நாம் எரிச்சிட்டு வந்திருக்கிறோம். துவாரகமாயில துணியில அந்த கட்டை வாங்கி போடுறது நம்மளுடைய கர்ம வினைகளை நாம் எரிப்பதற்கு சமம். அப்பா அதை எரிச்சு நமக்கு புது மனுஷ வாழ்க்கையாக கொடுப்பார். அப்படி ஒரு நிகழ்ச்சி தான் நடந்து. நிறைய பேர் கேட்டாங்க, சாய்னா நீங்கள் ஏன் கட்டை வாங்கி கொடுக்குறீங்க, காரணம் என்ன அப்படி நிறைய பேர் கேட்பாங்க. புதுசாக பார்க்குறவங்க நிறைய பேர், பழைய ஆளுங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு சந்தேகம், சாய்னா கட்டை வாங்கி தரீங்களே, இதனால நமக்கு என்ன நன்மை, ஏன் கட்டை வாங்கி தரணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. அது நம்ம சாய் சச்சரிதம் அத்தியாயத்தில் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கு. நீங்கள் அத்தியாயம் நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி நாற்பத்தி நாலு பக்கம் அத்தியாயம் பதினாலு. தட்சணையாக சேர்த்த பணத்திலிருந்து அவர் தமக்காக மிகவும் கொஞ்சமே செலவழித்தார். அதாவது சிலிம் என்ற புகைக்குழாய் வாங்குவதற்கு, துணி என்ற புனித அடுப்பிற்கு எரிபொருள் வாங்குவதற்கு செலவழித்தார். இதுதான் சாய் முக்கியம். பாபா தட்சணையாக வாங்கினார்ல அந்த பணம், அதில் பெருமளவு அவர் நிறைய செலவு பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் சிலிம் என்ற புகைக்குழாய் வாங்குவதற்கு தான் கொஞ்சமாக செலவு பண்ணார். அதிகமாக எதுக்கு செலவு பண்ணார்னா கட்டை வாங்குவதற்கு தான். நம்ம கிட்ட துணியில எரிக்கிறதுக்கு விறகு பொருள் அப்போ காசு கொடுத்து தான் வாங்கணும். அதை வாங்கிறதுக்கு தான் அதிகமாகவே செலவு பண்ணார். ஏன் அந்த விறகு வாங்கி அவர் எரிக்கணும்? உண்மையிலே இப்போ பிச்சை எடுத்துன்னு வராரு, அதை அப்படியே தானமாக கொடுக்கலாம்ல, அதையும் கொடுத்தார். இருந்தாலும் அந்த பிச்சை எடுத்த காசுல அதிகமாக விறகு வாங்கினதுக்கு காரணம், பிச்சை கொடுத்தாங்கல்ல, அவங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் எரிக்கணும், அதை எரிஞ்சு சாம்பலாக்கி அதை தான் உதியா எல்லாருக்கும் கொடுத்தார். அப்பேற்பட்ட விஷயம் சாய் சச்சரிதத்தில் இருக்கிறதுனால தான் நாம ஒவ்வொரு முறையும் சீரடிக்கு போகும்போது அந்த கட்டை வாங்கி கொடுக்கறது. அந்த கட்டை வாங்குற இடம் எங்க இருக்குன்னா துவாரகமாய்க்கு ஆப்போசிட்லேயே இருக்கும். சார், துவாரகமாய்க்கு ஆப்போசிட்ல சின்ன காலி இடம் இருக்கும். அங்கே லட்டு பிரசாதம் கொடுப்பாங்க. அதுக்கு அப்படியே பின்னாடி சைடில் ஒருத்தங்க கட்டை விற்கிறது. அவங்க வந்து சமஸ்தானத்துக்கு கட்டை சப்ளை பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு உங்களுக்கு எவ்வளோ கிலோ வேணுமோ அந்த கிலோ கொடுக்கலாம். ஒரு கிலோ இருபது ரூபா, ஒரு கிலோ இருபது ரூபா. நெய் அதெல்லாம் வாங்கி தரலாம். நெய்யும் விற்கிறாங்க. ஒரு கிலோ நெய் அறுநூத்தி பத்து ரூபான்னு நினைக்கிறேன். அறுநூத்தி முப்பது எவ்வளோ சொன்னார் அவர். நெய் வாங்கி தரலாம், அல்ல கட்டை வாங்கி தரலாம். இந்த முறை நாம் கட்டை வாங்கி கொடுத்தோம். நம்ம கூட வந்தவங்க எல்லாருமே கட்டை வாங்கி கொடுத்தாங்க. எல்லாரும் சேர்ந்து அப்பா கிட்ட யார் யார் அவங்க பேர் அனுப்பியிருந்தாங்களோ அவங்க பேரெல்லாம் மனசுல நினைச்சு பாபா கிட்ட வேண்டி, பாபா அவங்களுடைய கர்ம வினைகளை எரியணும், எல்லாராலும் வர முடியல, எல்லாருடைய சார்பாக நாங்கள் வந்திருக்கிறோம், எங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றின மாதிரி அவங்களுடைய கர்ம வினைகளை எரிச்சு சந்தோஷத்தை கொடுன்னு சொல்லி நாம அவங்களுக்கு கட்டை வாங்கி போட்டுட்டு வந்தோம். இந்த கட்டை கரெக்டாக ரெண்டு மணிக்கு துவாரகமாய்க்கு எடுத்துன்னு போவாங்க சார். மதியானம் ரெண்டு மணிக்கு சமஸ்தானத்துலேருந்து வந்து அந்த கட்டையை எடுத்துன்னு போவாங்க. நீங்கள் அங்கே போனால் பார்க்கலாம், ரெண்டு ரெண்டரைக்குள்ளே வருவாங்க. வந்து அந்த சமஸ்தான ஊழியர்கள் அந்த கட்டையை எடுத்துன்னு போவாங்க. இந்த கட்டையை எடுத்துன்னு போய் எங்கே வைப்பாங்கன்னா, துவாரகமாய்க்கு பக்கத்தில் இருக்கிற கட்டை சேமிக்க கிடங்கு இருக்குது, அங்கே போட்டு வைப்பாங்க. திருப்பி காலையில் அதை எடுத்துன்னு போயிட்டு மூ மூணு மூணே காலுக்கு அந்த கட்டை திருப்பி துவாரகமாய்க்கு உள்ளே போகும் எரிக்கிறதுக்கு. இப்படி நாம் வாங்கி கொடுக்குற கட்டை அங்கே எப்படி எரிக்கிறாங்கன்றதை நீங்கள் காலையில் பார்க்கலாம். காலையில் போனீங்கன்னா அந்த நிகழ்ச்சியும் பார்க்கலாம். கட்டை வாங்கி கொடுக்குற நிகழ்ச்சி வீடியோ பாருங்கள். யார் யார் பேர் அனுப்புனாங்களோ அவங்க குடும்பத்துக்காகவும் அவர்களுடைய எல்லாருக்காகவும் நம்ம கட்டை வாங்கி போட்டுட்டோம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு உங்கள் கர்ம வினைகள் எல்லாம் எரிக்கப்பட்டு விட்டது, இனி நல்லது நடக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். அந்த எங்கே கட்டை வாங்கின்ற வீடியோ பாருங்கள். சாய்ராம். ஓம் சாய்
சாய்ராம். இதுதான் நம்ம கட்டை வாங்கி கொடுக்குற கடை. அங்கே ஒரு கடை தான் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸ்லாம் இருக்கும். இந்த ஹோட்டல் கீழே தான் சார் இருப்பாங்க. எவ்வளோ கட்டை அடுக்கி வச்சுருக்கிறாங்க பாருங்க. வேணுன்றவங்க போயிட்டு அங்கே எத்தனை கிலோன்னு சொன்னீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஒரு கிலோலாம் தர மாட்டாங்க சாய்ராம். இந்த மாதிரி கட்டை எவ்வளோ இருக்கோ அதை எடுத்து வைப்பாங்க. ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ அப்படி தான் இருக்கும். இப்படி கட்டை கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறாங்கல்ல, அதுதான் அந்த ஹோட்டல் பேர். துவாரகமாய்க்கு ஆப்போசிட்டில் சாய்ராம். எவ்வளோ கட்டை அடுக்கி வச்சுருக்காங்க. நமக்கு வேண்டியது கட்டை எடுத்து வைக்கலாம். இப்படி நம்ம ரெண்டு கட்டை வச்சா சிலது பன்னெண்டு கிலோ பத்து கிலோ அப்படி வரும். அது எவ்வளவோ அந்த கட்டைக்கு காசு கொடுத்துட்டு வந்துடலாம். நீங்கள் போனால் கூட சாய்ராம் இந்த கட்டை கடையில் உங்களால் முடிஞ்சது ஒரு பத்து கிலோவாவது வாங்கி கொடுங்க. ரொம்ப வாங்கி கொடுக்கணும், பத்து கிலோ வாங்கி கொடுத்தா கூட போதும். அதுவே ரொம்ப சந்தோஷம். அப்பாவோட ஆசீர்வாதத்தால் நாங்கள் எல்லாரும் கட்டை வாங்கி கொடுத்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாருடைய கர்ம வினைகளும் பாபா நீக்கி அவர்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையும் எல்லாருடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட வேண்டிட்டு வந்தேன். நிறைய பேர் அவங்க பிரார்த்தனை வீட்டில் இருக்கிறவங்க பேர் எல்லார் பேரும் அனுப்புனாங்க சாய்ராம். அப்பா கிட்ட மனசார வேண்டிட்டு, அப்பா இது எல்லாத்தையும் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் தொட்டு அப்பா பாதத்தில் வச்சுட்டு வந்திருக்கிறோம். இந்த கட்டை எரிக்க எரிக்க நம்மளுடைய கர்ம வினைகள் நம்மளை விட்டு விலகி போகிறத நீங்கள் உணர முடியும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த வாய்ப்பை அப்பா கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. நாளைக்கு மீண்டும் ஒரு புதிய விஷயத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன்.